வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா. சாய்ந்தாடு முருகே சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சும் புறாவே சாய்ந்தாடு. நெற்றியில் பிறந்த நித்திலமே, நீரினில் வளர்ந்த சித்திரமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட, கன்னித் தமிழால் தாலாட்ட, கீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடு. பிரணவப் பொருளை அறிந்தவனே, பிரம்மனை திருத்தும் பேரறிவே, சரவண பொய்கை வாழ்பவனே சண்முக சிவனே சாய்ந்தாடு. தந்தைக்கு மந்திரம் சொன்னவனே, தாயாய் அன்பை பொழிபவனே, மந்திர பொருளே மரகதமே மடிமேல் ஏறி சாய்ந்தாடு. அண்ணன் வயிறோ பெரிதாகும், அவரே கனியை உண்ணட்டும், பின்னால் உனக்கு உதவிடுவான் பொன்னே மணியே சாய்ந்தாடு. வெண்ணெய் தருவான் மாமனுமே, வேலை தருவாள் அன்னையுமே, பண்பை தருவான் அப்பனுமே, பாடல் தருவோம் நாங்களுமே. சிட்டு சிமிழே முருகையா, செந்தூர் வாழும் கந்தையா, சிட்டு சிமிழே முருகையா, செந்தூர் வாழும் கந்தையா, எட்டு குடியா வேலையா, ஏரகத்துறையே சாய்ந்தாடு. அன்பும் பண்பும் வளர்ந்திடவும், ஆணவம் பொய்யும் நீங்கிடவும், இன்பம் உலகத்தில் நிலைத்திடவும், இடைக்கழி முருகா சாய்ந்தாடு. வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா, வேல்வேல் முருகா வேல் முருகா.